தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி Chennai சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Chennai Tambaram-ல் இருந்து அந்தமானுக்கு புறப்பட்டு சென்ற AN-32 ரக விமானப்படை விமானம் 29 வீரர்களுடன் மாயமான நிலையில் அதன் பாகம் 7 ஆண்டுகளுக்கு பிறகு கடலுக்கடியில் 3 கிலோமீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாகம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2016 ஜூலை 22ஆம் தேதி Chennai Tambaram-ல் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான AN-32 ரக சரக்கு விமானம் புறப்பட்டது. அந்தமானின் போர்ட் பிளேயர் நோக்கி இந்த விமானம் பறந்து கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் மொத்தம் 29 பேர் பயணம் செய்தனர். விமான ஊழியர்கள் 6 பேர், விமானப்படை ஊழியர்கள் 11 பேர், 2 ராணுவ வீரர்கள், ஒரு கடற்படை வீரர், ஒரு கப்பல் மாலுமி, 8 படை ஊழியர்கள் என மொத்தம் 29 பேர் பயணித்தனர். இதில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி அருகே செம்பூரைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணன் என்ற கடலோர பாதுகாப்பு படை வீரரும் சென்றார். இந்த விமானம் Tambaram விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட 15வது நிமிடத்தில் கட்டுப்பாட்டு மையத்தின் தொடர்பை இழந்தது. இதையடுத்து விமானம் எங்கு சென்றது, என்ன ஆனது என்பது தெரியவில்லை. இருப்பினும் தகவல் தொடர்பை இழந்தபோது அந்த விமானம் Chennai க்கு கிழக்கே 370 கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடலுக்கு மேல் 23,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த விமானம் கடலில் விழுந்திருக்கலாம் என கருதப்பட்டது. இதையடுத்து விமானத்தை தேடும் பணியும் தொடங்கியது. இந்த தேடுதல் பணியில் டார்னியர் விமானங்கள், கடற்படையின் நவீன தொழில்நுட்பம் கொண்ட விமானம், 13 போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் ஈடுபட்டன. 2 மாதம் வரை தேடும் பணி தொடர்ந்த நிலையில் மாயமான விமானம் பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதையடுத்து விமானத்தை தேடும் பணி கைவிடப்பட்டது. அதில் பயணித்த 29 பேரும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் 7 ஆண்டுகளுக்கு பிறகு 29 வீரர்களுடன் மாயமான விமானத்தின் பாகம் கடலில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Chennai க்கு அருகே 310 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் 3.5 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த பாகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த பாகம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பது பற்றிய விவரம் வெளியாகியுள்ளது. அதாவது, இந்தியாவில் தேசிய கடல் ஆராய்ச்சி நிறுவனம் என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் கடல் வளம், கடலுக்கு அடியில் உள்ள கனிம வளம், கடலுக்குள் ஏற்படும் மாற்றம் உள்ளிட்டவை பற்றிய ஆராய்ச்சிகளை செய்து வருகிறது. AUV எனும் இயந்திரம் பயன்பாட்டில் உள்ளது. இந்த இயந்திரம் கடலுக்கு அடியில் என்ன இருக்கிறது என்பதை தேடும் கருவியாகும். அதாவது அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள் என்று இது அழைக்கப்படுகிறது. இதில் மல்டிபீம் சோனார், கடலுக்கடியில் இருப்பதை புகைப்பிடிக்கும் கேமரா உள்ளிட்டவை இணைக்கப்பட்டிருக்கும். இந்த AUV இயந்திரம் மூலம் Chennai துறைமுகத்திலிருந்து 310 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கடலுக்கடியில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் AN-32 ரக விமானத்தின் பாகம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அது மாயமான விமானத்தின் வழிப்பாதையில் கடலுக்கடியில் சிக்கியிருப்பதும் அதோடு அந்த இடத்தில் வேறு விமானங்கள் எதுவும் விபத்தில் சிக்கவில்லை என்பதால் இது கிடைத்த பொருள் AN-32 ரக விமானத்தின் பாகம் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் தற்போது இந்த விமானத்தின் பாகம் கிடைத்துள்ள நிலையில் தொடர்ந்து அங்கு ஆய்வு செய்வது பற்றி ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்தில் விமானத்தின் பிற பொருட்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக விமானத்தில் கருப்பு பெட்டி என்பதில் தான் விமானிகள் பேசும் உரையாடல்கள் குறித்த விவரங்கள் இடம்பெறும். கருப்பு பெட்டி கிடைத்தால் கடைசி நிமிடத்தில் விமானிகள் என்ன கூறினார்கள், விமானத்தில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்த முக்கிய தகவல் கிடைக்கும். இந்நிலையில் தான் தற்போது அந்த பாகம் கிடைத்த இடத்தில் கருப்பு பெட்டி உள்ளதா என்பது பற்றிய ஆய்வை தொடங்க உள்ளது. இது பற்றி தற்போது ராணுவம் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விரைவில் முடிவெடுக்கப்பட வாய்ப்புள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி Chennai சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.